Erode பேருந்து நிலையம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டு உள்ளது. இதனால் மக்கள் அனைவரும் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பயணம் செய்து வருகின்றனர். ஈரோட்டில் புதிதாக கட்டப்பட்ட சோலார் பேருந்து முனையம் செயல்படத் தொடங்கியுள்ளது. இந்த புதிய முனையம் ரூபாய் எழுபத்தி நான்கு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை காலை பதினோரு மணியிலிருந்து தெற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் இங்கிருந்து புறப்படத் தொடங்கியுள்ளன. பத்தொன்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பேருந்து முனையத்தில் பன்னிரண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. இதில் அறுபத்தி மூன்று பேருந்துகள் நிறுத்தும் இடங்கள், நூற்றி முப்பத்தி நான்கு கடைகள், எண்ணூற்றி எண்பத்தி மூன்று இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் மற்றும் நூறு ஆட்டோக்கள் நிறுத்துமிடம் ஆகியவை உள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த முனையத்தை திறந்து வைத்தார். புதிய முனையத்திலிருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பேருந்துகள் கரூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளக்கோவில் மற்றும் பிற தெற்கு மாவட்டங்களுக்கு செல்ல தொடங்கியுள்ளன. ஆனால் தனியார் பேருந்து நிறுவனங்கள் இந்த புதிய முனையத்தை பயன்படுத்த மறுத்துவிட்டன. அவர்கள் வழக்கம் போல நகரின் மையத்தில் உள்ள பழைய பேருந்து முனையத்திலிருந்தே தங்கள் சேவைகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். பயணிகளின் வசதிக்காக புதிய பேருந்து முனையத்திற்கும் பழைய மத்திய பேருந்து முனையத்திற்கும் இடையே நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த புதிய பேருந்து முனையம் செயல்பட தொடங்கியிருப்பதால் நகரின் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் சாலை பயன்படுத்துபவர்களுக்கு சிரமம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த முனையத்தில் உள்ள கடைகள் மற்றும் பிற வசதிகளை ஏலம் விடுக்கும் பணிகள் அரசு முடித்துவிட்டுள்ளது. இதுவரை இந்த ஏலத்திற்கு எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய பேருந்து முனையம் ஈரோடு நகரின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும். குறிப்பாக தெற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு இது பெரும் வசதியை அளிக்கும். போக்குவரத்து நெரிசலை குறைத்து பயண நேரத்தையும் மிச்சப்படுத்தும் என நம்பப்படுகிறது. தனியார் பேருந்து நிறுவனங்கள் ஒத்துழைக்காதது ஒரு சிறிய பின்னடைவாக இருந்தாலும் அரசு பேருந்துகள் சீராக இயங்குவது பயணிகளுக்கு ஆறுதல் அளிக்கிறது. விரைவில் கடைகள் மற்றும் பிற வசதிகளுக்கான ஏலம் வெற்றிகரமாக நடைபெறும் என்றும் அதன் மூலம் முனையத்தின் முழு பயனும் மக்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். இந்த புதிய முனையம் ஈரோடு நகரின் எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை நிச்சயம் பாராட்டத்தக்கது.